வணக்கம். கஞ்சா எனும் கவியோடு ஜெர்மனிலிருந்து Rajani Anton. கஞ்சா மயங்க வைக்கும் விழிகளுக்கு ஓமானம் கஞ்சா, மயக்கம் தரும் போதைக்கும் மறுபெயரோ கஞ்சா. மயங்க வைக்கும் விழிகளுக்கு ஓமானம் கஞ்சா, மயக்கம் தரும் போதைக்கும் மறுபெயரோ கஞ்சா. மனித வாழ்வை காவு கொள்ளும் மாயைதான் கஞ்சா, மரண வாழ்வுக்கு இட்டுச் செல்லும் போதையும் கஞ்சா. மனித வாழ்வை காவு கொள்ளும் மாயைதான் கஞ்சா, மரண வாழ்விற்கு இட்டுச் செல்லும் போதையும் கஞ்சா. போதைப் பொருளும் போதைப் பயிரும் கஞ்சா, போதைப் பொருளும் போதைப் பயிரும் கஞ்சா. நெஞ்சம் பதை பதைக்க நினைவுகளும் தான் மறக்க அகிலத்தை அஞ்ச வைக்குது கஞ்சா. நெஞ்சம் பதை பதைக்க நினைவுகளும் தான் மறக்க அகிலத்தை அஞ்ச வைக்குது கஞ்சா. அரிய வியாதிகளை குணமாக்குது கஞ்சா, அல்சைமர் தொழுநோய்க்கும் மருந்தாகுது கஞ்சா. அரிய வியாதிகளை குணமாக்குது கஞ்சா, அல்சைமர் தொழுநோய்க்கும் மருந்தாகுது கஞ்சா. மருத்துவ உலகுக்கு துணையாகுது கஞ்சா, மயக்க மருந்தாக அன்று பாவனையிலும் கஞ்சா. மருத்துவ உலகுக்கு துணையாகுது கஞ்சா, மயக்க மருந்தாக அன்று பாவனையிலும் கஞ்சா. மருத்துவ உலகுக்கு அருமருந்து கஞ்சா, இளையவர் பலருக்கோ விருந்தாகுது கஞ்சா. மருந்தாக பாவித்தால் ஆயுளுக்கும் நன்று கஞ்சா. மருத்துவ உலகிற்கு அருமருந்து கஞ்சா, இளையவர் பலருக்கோ விருந்தாகுது கஞ்சா. மருந்தாக பாவித்தால் ஆயுளுக்கும் நன்று கஞ்சா. விஞ்சு உலகினை ஆட்டி படைக்குது கஞ்சா, நெஞ்சம் மகிழ மூலிகையாக மட்டும் இருக்கட்டும் கஞ்சா. விஞ்சும் உலகினை ஆட்டி படைக்குது கஞ்சா, நெஞ்சம் மகிழ மூலிகையாக மட்டும் இருக்கட்டும் கஞ்சா. மனநிலை பாதிப்பை பக்க விளைவினை சமூக வன்முறையை அரங்கேற்றுது கஞ்சா. நாடுகள் பலவும் தடை போட்டதே கஞ்சாவிற்கு. மனநிலை பாதிப்பை பக்க விளைவினை சமூக வன்முறையை அரங்கேற்றுது கஞ்சா. நாடுகள் பலவும் தடை போட்டதே கஞ்சாவினை. அஞ்சாமல் இன்று மாத்திரையாக மூலிகையாக கோப்பியாக தேநீராக பாவனையில் கஞ்சா. அஞ்சாமல் இன்று மாத்திரையாக மூலிகையாக கோப்பியாக தேநீராக பாவனையில் கஞ்சா. கஞ்சா நீ என்ன நஞ்சா, பஞ்சாய் பறக்குது கஞ்சா. கஞ்சா நீ என்ன நஞ்சா, பஞ்சாய் பறக்குது கஞ்சா. போதை அது அழிவின் பாதை, போதை அது மரணத்தின் பாதை. போதை அது அழிவின் பாதை, போதை அது மரணத்தின் பாதை. போதையில்லா உலகை உருவாக்க, வாதையில்லா வாழ்வு சிறக்க மூலிகை மருந்தாக மட்டும் இருக்கட்டும் கஞ்சா. போதையில்லா உலகை உருவாக்க, வாதையில்லா வாழ்வு சிறக்க மூலிகை மருந்தாக மட்டும் இருக்கட்டும் கஞ்சா. மூலிகை மருந்தாக மட்டும் இருக்கட்டும் கஞ்சா. நன்றி, வணக்கம்.